உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை, பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் அரசாங்கத்தில் இருந்தாலும் நடவடிக்கை பிரதமர் ஹரிணி உறுதி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம், அதில் மறைப்பதற்கு எங்களுக்கு ஒன்றுமில்லை, அனைத்து விடயங்களையும் முன்வைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுப்போம். அதே நேரம் தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் எமது அரசாங்கத்துக்கு கீழ் இருப்பார்களானால் அவர்களுக்கும் சட்டத்தை ஒரே மாதிரியாக செயற்படுத்த நடவடிக்கை எடுப்போம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். parliament நேற்று வெள்ளிக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் சமிந்த விஜயசிறி கேட்ட கேள்விக்கு மேலதிகமாக மேலதிக கேள்வியாக முஜிபுர் ரஹ்மான் வினவிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். முஜிபுர் ரஹ்மான் தனது கேள்வியின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சாரா உயிரிழந்ததாக இறுதியாக தெரிவிக்கப்பட்ட டிஎன்ஏ அறிக்கையை நாங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதே போன்று அன்று எதிர்க்கட்சியில் இருந்த நீங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிரகாரம் தற்போது தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் விசாரணை ஆரம்பித்திருக்கிறது, அதற்கு நாங்கள் பூரண ஆதரவை வழங்க தயார். ஆனால் தாக்குதல் நடந்த சந்தர்ப்பத்தில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்தவர் தற்போது அரசாங்கத்தில் இருக்கும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகர அன்று சாய்ந்தமருதில் குண்டு வெடித்த போது இந்த அந்த இடத்துக்கு ஆரம்பமாக வந்து இராணுவத்தினராகும். அப்படியானால் சாராவுக்கு நடந்தது, அவரை யார் கடத்தி சென்றார்கள் என்பது தொடர்பான தகவல் இராணுவத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும். அனுர ஜெயசிங்கவுக்கு தெரியாமல் இராணுவத்தினர் அங்கு வந்திருக்க முடியாது. அவருக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்காவிட்டாலும் பின்னராவது இதனை தெரிவித்திருப்பார்கள். எனவே அன்றைய அரசாங்கத்துக்கு இந்த தாக்குதல் தொடர்பில் சம்பந்தம் இருப்பதாக ஜனாதிபதியும் தெரிவித்திருக்கின்றார். அப்படியானால் அன்றைய அரசாங்கத்தின் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்த அனுர ஜெயசிங்க தற்போது அரசாங்கத்தின் பிரதி அமைச்சராக இருக்கும் நிலையில் அவருக்கு கீழ் உள்ளவர்களே தற்போது இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தும் போது அந்த விசாரணை எவ்வாறு நீதியானதாக விசாரணை என தெரிவிக்க முடியும் என்பதாக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்.
ප්‍රශ්න අහන්නේ. කුමන්ත්‍රණයක් තියෙනවා. අපි කියනවා කුමන්ත්‍රණයක් තියෙනවා. දැන් ඔබතුමාලා දැන් පරීක්ෂණ පටන් අරන් තියෙනවා. ඒක හොඳයි. ඒ පරීක්ෂණ වලට අපි සහායත් දෙනවා. දැන් මම ඔව් ප්‍රශ්න තමයි අහන්නේ ඇමතුමා. ප්‍රශ්න අහන්නේ. කතානායකතුමා ප්‍රශ්න අහන්නේ. කලබල වෙන්න එපා. කලබල ප්‍රශ්න අහන්නේ ප්‍රශ්න අහන්නේ.
இதற்கு பிரதமர் பதில் வழங்கும் போது அனுர ஜெயசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலேயே பிரதி பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
කලබල වෙන්න එපා. එතකොට දැන් එතකොට දැන් මේ අර ෆොටෝ එකට එන්න. ජනාධිපතිතුමා කිව්වා රජය ඇමතිතුමා වුණේ දෙදහස් නිලධාරී මේ කරන පරීක්ෂණය කොහොමද සාධාරණ පරීක්ෂණයක් වෙන්නේ?
ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் தொடர்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து விசாரணை இடம்பெற்று வருகிறது. அப்போது விசாரணைகளை சுயாதீனமாக நடத்த இடமிருந்தது, ஆனால் செய்யவில்லை.
අනුර ජයසේකර නියෝජ්‍ය ඇමතිතුමා නියෝජ්‍ය ඇමතිතුමා වුණේ දෙදහස් විසිහතර.
இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த விசாரணை மேற்கொள்ளவில்லை. எனவே அதுதான் பிரச்சனை.
පාස්කු ප්‍රහාරය කවදද සිද්ධ වුණේ?
ஆனால் நாங்கள் விசாரணை மேற்கொள்வோம், யாரும் குழப்பமடைய தேவையில்லை.
දෙදහස් දහනවය. ඒ පරීක්ෂණය කරන මෙච්චර කාලයක් දෙදහස් දහනවය ඉඳලා දෙදහස් විසිදෙක වෙනකම් අනුර ජයසේකර හිටියේ නෑනේ නියෝජ්‍ය ඇමති හැටියට.
எமது பிரதி அமைச்சர் தொடர்பில் parliament திலும் தெரிவித்திருக்கின்றார், குற்றப்புலனாய்வு பிரிவிலும் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இவர்களுக்கு பல வருடங்களாக செய்ய முடியாமல் போன இந்த வேலையை தற்போது நாங்கள் மேற்கொள்வதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இருப்பது தொடர்பில் எங்களுக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லை.
එතකොට එතකොට පරීක්ෂණය ඕන හැටියට ස්වාධීනව කරන්න තිබ්බා.
எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்.
කරේ නෑනේ. මේ මේ අය බලේ ඉන්නකොට වුණත් ඒ පරීක්ෂණ කරේ නෑ.
அதில் மறைப்பதற்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
ඒකයි ප්‍රශ්නේ.
அனைத்து விடயங்களையும் முன்வைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதாக நேற்று தினம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.
අපි පරීක්ෂණය කරනවා. කිසි කලබලයක් විය යුතු නෑ. එතුමා මේ පාර්ලිමේන්තුවෙත් ප්‍රකාශයක් කරලා තියෙනවා. C I D එකටත් ප්‍රකාශයක් කරලා තියෙනවා. මේගොල්ලෝනේ අවුරුදු ගාණක් කරග.